டிசம்பர் 20. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 26 முதல் 38 வரை. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அன்பார்ந்த வலையொலி நண்பர்களே, கிறிஸ்து பிறந்த விழாவை டிசம்பர் மாதம் 25ஆம் நாள் கொண்டாடுகிறோம். அதற்கு சரியாக 9 மாதங்களுக்கு முன்னர் மார்ச் 25ஆம் நாள் இயேசுவின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சியை திருச்சபை நினைவு கூர்கிறது. கடவுளின் தூதர் மரியாவிடம் சென்று அவர் கருவுற்று ஒரு மகனை பெறுவார் என அறிவிக்கிறார். திருமண ஒப்பந்தமாகி இருந்தும் கணவரோடு கூடி வாழாதிருந்த மரியா இது எப்படி நிகழும் என்று கேட்ட கேள்விக்கு வானதூதர் அளித்த பதில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதாகும். மனிதர் பல திறமைகளை பெற்றிருக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய திறமைக்கு ஒரு எல்லை உண்டு. எவ்வளவுதான் அறிவுத்திறன் கொண்டிருந்தாலும் மனிதரால் கூடுமான சாதனைகள் அளவுக்கு உட்பட்டவையே. ஆனால் கடவுளால் எல்லாம் கூடும். இவ்வாறு கடவுள் வல்லமை மிக்கவர் என நாம் கூறும்போது இரு அடிப்படையான உண்மைகளை, நம்மை படைத்தவர் என்பதாலும் முதலில், கடவுள் நம்மை உருவாக்கியவர். எனவே நாம் கடவுளின் படைப்புகள் என்பதாலும் கடவுள் நம்மை படைத்தவர் என்பதாலும் மனிதர் ஒருபோதுமே கடவுளைப் போல வல்லமை மிக்கவர்களாக மாறிட இயலாது. இரண்டாவது, கடவுள் விரும்பினால் நம்மை மனித நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல இயலும். இதையே நாம் மீட்பு என்கிறோம். அதாவது கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு தம் ஒரே மகனை நம் மீட்பராக அனுப்பி நம்மை தம் வாழ்வில் நிறைவாக பங்கு பெற அழைத்துள்ளார். இது கடவுள் ஆற்றிய அரும் செயலாகும். எனவே மனிதரால் இயலாதது ஒன்றுமில்லை என நாம் கூறலாமா? கடவுளின் அருளை நாம் பெறும்போது நாம் கடவுளின் நிலை வாழ்வில் பங்கேற்பதால் நாம் ஒரு விதத்தில் கடவுள் தன்மையை பெறுகிறோம். இதனால் மனித நிலை தன் நிறைவை பெறுகிறது. நாமும் கடவுளின் வல்லமையால் திடம் பெறுகிறோம். எனவே நாமும் தூய பவுலோடு சேர்ந்து எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதை செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என கூறலாம். நம்மை உறுதிப்படுத்துகின்ற கடவுளோடு நாம் எப்போதும் இணைந்திருந்தால் நம் வாழ்விலும் அதிசய செயல்கள் நிகழும். மன்றாட்டு: இறைவா, உம் திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற எங்களுக்கு அருள் தாரும். வாழ்த்துக்கள். இறையாசீர். நன்றி.